ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் கன்னி தேர்தல் பிரசார கூட்டம் இன்று அனுராதபுரம் சல்காது மைதானத்தில் இடம்பெற்றது.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் வேட்பாளர் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினர் ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டனர். நாட்டிற்கு உயிர் கொடுப்போம், புதிதாக ஆரம்பிப்போம் என்ற துணைப்பொருளின் கீழ் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் கன்னி கூட்டம் இன்று இடம்பெற்றது. இதன்போது நீதியானதும் நியாயமானதுமான தேர்தலுக்காக உறுதிமொழி வழங்கப்பட்டது.
සාමූහික හා සාධාරණ සාමකාමී.
එදා 2009 මැයි මාසේ 18 වෙනිදා මුළු රටේම ජනතාව ජාතික
அன்று மே மாதம் 18ஆம் தேதி நாட்டு மக்கள் அனைவரும் தேசிய கொடியை கையில் எடுத்துக்கொண்டு வீதிக்கு இறங்கினார்கள். சுதந்திரத்தின் மகிழ்ச்சியை கொண்டாடிய திகதி உங்களுக்கு நினைவில் உள்ளதா? எனினும் 6 வருடங்களின் பின்னர் அதே கைகளினால் என்னை வெளியில் அனுப்பினீர்கள். பாராளுமன்றத்தில் அதிகாரமான அதிகாரங்கள் இருந்தமை உண்மைதான். 8ஆம் திகதி போக வேண்டிய நிலைமையினால் சென்று விட்டேன். வீட்டில் இருக்க முடியாது அல்லவா? ரணில் விக்ரமசிங்கவை அன்றைய தினம் காலை 5 மணிக்கு அழைத்து பொறுப்புகளை ஒப்படைத்தேன். கட்சியின் தலைமைத்துவத்தை வைத்துக் கொண்டிருக்கலாம், நீதிமன்றத்தில் தடை உத்தரவை பெற்றுக் கொண்டிருக்கலாம். எனினும் நாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டோம். அந்த கட்சி எனக்கு வலுவானதாகும். அந்த கட்சி எனக்கு சக்தியாக அமைந்துள்ளது. நம் அனைவருக்கும் அது சக்தியாக அமைகின்றது. sri lanka சுதந்திர கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாங்கள் எவ்வாறான தியாகங்களையும் செய்ய தயாராக இருக்கின்றோம்.
අපි ඔක්කොටම ශක්තියක් sri lanka නිදහස් පක්ෂය. ඒක රැකගන්න ඕන පරිත්‍යාගයක් කරන්න අපි සූදානම්.